இங்க ஒரு மீட்டரை வந்து இங்க உங்களுக்கு முன்னாடி வச்சிருப்போம். இதுல வந்து தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி வைப்போனே அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், இங்க என்ன நீங்க தொட்டா ஷாக் அடிக்கிற பார்த்து மாதிரி வச்சாலும் இங்க கரண்ட் வராதுங்க, அதனால ஒண்ணும் நீங்க வச்சா வராது, அதனால ஒரு டிபிக்ஷனை மட்டும் இந்த இடத்துல வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இங்க கரண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத மட்டும் இங்க வச்சிட்டோம். ஆனா இன்னைக்கு அடுத்தடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை பயந்தோமோ அதே மாதிரி மின்கட்டண உயர்வு நடந்துட்டதுனால எல்லாருக்கும் ஒரு ஆலோசனையா எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, இனிமேல் நம்ம வந்து ஃபேனை போறது இன்னைக்கு இங்க வந்து சரியா வராதுன்னு, லைட்டை போறது சரியா வராது, இன்னைக்கு செந்தில் மாதிரி பின்னாடி போயிருவோனே அப்படின்னு சொன்னாங்க. என்ன செந்தில் மாதிரி பின்னாடி போயிருவோம்னா அது கொடுங்கப்பா, கொடுங்க. ஆ கரெக்ட், அதுதான் அடுத்து சொல்றேன். இனிமேல் பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோமேக்ஸ் லைட்டை எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருவோம்னு ஒரு முடிவு பண்ணோம். அப்ப அடுத்து மண்ணெண்ணெய் தேவைப்படுமே அப்படின்னு யோசிச்சா, அம்மா சொன்ன மாதிரி மண்ணெண்ணெய் அதுக்கும் கொடுக்க மாட்டாங்களேன்னு யோசிச்சா, சரி மேல சோலார்ல இயங்குற பெட்ரோமேக்ஸ் லைட்டே வாங்கி கொடுத்துருவோம், இனிமேல் இதுக்காச்சும் இந்த சூரியன் உதவட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையில இன்னைக்கு அங்க வாங்கி கொடுத்துட்டோம். அண்ணன் கூட சேர்ந்து நானும் இங்க பிடிச்சுக்கிறேன், அண்ணன் கூட சேர்ந்து நானும் இங்க பிடிச்சுக்கிறேன். இதுல ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த பெட்ரோமேக்ஸ் லைட்டை வச்சாதான் இனிமேல் வந்து இந்த விடிய ஆட்சியை நம்ம பார்க்கணுன்றதுக்காக பார்த்துட்டு இருக்கோம். அதனால.